24வது திருக்குறள் திருப்பணி திருவிழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு பேச்சாளராக பங்கு பெறும் நமது பாரதி தமிழ் இலக்கிய பேரவையின் தலைவர் உயர் திரு பாலவன் அவர்களையும் மற்றும் உள்ள அவர் கோயிலாபுரம் முருகேசன் அவர்கள் எல்லா நிகழ்ச்சிகளிலும் வந்து முக்கியமான பங்கெடுத்து எல்லாருக்கும் வாட்ஸ்அப் மூலம் தெரிவித்துக் கொண்டு இருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்று, கடந்த வாரம் திங்கட்கிழமை அன்று கலெக்டர் ஆபீஸ் சென்று திருக்குறள் சொல்லி 5000 பரிசு வாங்கிய மூவருக்கும் நன்றிகளை சொல்லி வணக்கத்தையும் சொல்லி உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த நிகழ்வு நடத்துறதுல என்ன சிறப்புனா, மற்ற எல்லா இடத்துலயும் அவங்களே பேசிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு மட்டும்தான் நம்ம தலைவரே பேசுறாரு. ஒண்ணு. ரெண்டு என்னன்னா, அரசு வந்து தர பணத்தை வந்து எதுக்கோ எதுக்கு செலவு பண்ணிட்டு போறோம் அப்படின்ட்டு பண்ணாம ஒவ்வொரு வாரமும் சரி ஏதேனும் ஒரு அறிஞர்களை கூட்டி வந்து திருக்குறள் பேசணும், முக்கியமான நிகழ்வு இந்த மக்களுக்கு செல்லணும் அப்படின்னு பண்ற ஒரே அமைப்பு நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவை மட்டும்தான். எனவே நான் அடுத்து கூறுவேன் இல்லையா? ஆக அப்படிப்பட்ட விழாவிற்கு நிகழ்வு தொடங்குகிறது. முதலில் திருக்குறள் குறித்து கதையினை கூற வருகிறார் அப்துல் ஜியாத்.
தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப என் தாய்மொழியை போற்றி நான் வாழ்கின்ற இந்திய நாட்டிற்கும் நான் பிறந்த தமிழ் மண்ணிற்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். வீர சோழன் என்ற ஓர் அரசன் ஒரு நாட்டை ஆட்சி செய்து வந்துள்ளார். அவருக்கு தன் ஆட்சியில் ஏதாவது குறை இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள தன் அமைச்சர்களை எல்லாம் அழைத்து, அமைச்சர்களே, என் ஆட்சியில் ஏதாவது குறை இருக்கிறதா என்று கேட்டார். ஆனால் யாருமே பதில் கூறவில்லை. அதற்கடுத்து நீதிமான் என்ற ஓர் அமைச்சர் மட்டும் எழுந்து, அரசே, உன் ஆட்சியில் நீர் பற்றாக்குறை உள்ளது என்பதை கூறினார். அதற்கு அந்த அரசர், என் ஆட்சியை பற்றியே குறை கூறுகிறாயா என்று கத்தினார். அதற்கு நீதிமான் என்ற அமைச்சர், அரசே, நான் உங்கள் ஆட்சியை பற்றி குறை கூறவில்லை, உங்கள் ஆட்சியை மென்மேலும் வளர்க்கதான் வழி கூறுகிறேன் என்று கூறினார். அதற்கடுத்து அந்த அரசர் சிறிது நேரம் யோசித்து, ஆம், என் நாட்டில் நீர் பற்றாக்குறை உள்ளது என்பதை அறிந்து கொண்டு தன் அமைச்சர்களுடன் நிறைய கிராமத்திற்கு சென்று நீர் பற்றாக்குறையை சரி செய்தார். அதற்கடுத்து அந்த நீதிமான் என்ற ஓர் அமைச்சரை அனைவரின் முன்னிலையும் பாராட்டினார். இதுக்கு தான் திருவள்ளுவர் சொல்றாரு, உளரனினும் இல்லார் ஓடு ஒப்பர் களரஞ்சி கற்ற செல சொல்லாதார். அதாவது அவையை பார்த்து பயந்து படித்ததையும் கற்றதையும் தெரிந்ததையும் சொல்ல தெரியாதவர் வாழ்ந்தாலும் வாழாதவருக்கு சமமாவார். நன்றி.
நம்முடைய திருக்குறள் திருப்பணிகள் திட்ட பயிற்சி வகுப்புல தொடர்ந்து பேசிக்கிட்டு வர ஒரு பையன், அவருடைய பேச்சு முதல்ல இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் எப்படி மெருகேற்றப்பட்டிருக்கிறதுங்கிறது வர வர நடக்கக்கூடிய நிகழ்வுல பேச்சுக்கள் அது தெரிகிறது. அவருக்கு நன்றி. அடுத்ததாக வருகிற வலையொலியினுடைய உரிமையாளர் டியூல் அவர்கள், அவருடைய பேரே போன வட்டம் வந்து வரலாற்றுக்கு வந்து வித்திட்டுச்சு. அவங்க வந்து இப்ப பேசுவாங்க திருக்குறள் பற்றி.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் என தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கம். இந்த பாரதி தமிழ் இலக்கிய பேரவை நடத்துற நம்ம திருக்குறள் திருப்பணிகள் சட்டம் வந்து மாணவர்களுக்கு நடத்த வேண்டியது. ஆனா நம்ம பாரதன் ஐயா வந்து பொதுமக்களுக்கும் சேர்த்து நடத்துறதுனால அரசுக்கே வந்து இது பிடிச்சி போய் அரசு வந்து பொதுமக்களுக்காக ஒரு திருக்குறள் போட்டி வச்சு அதுல யார் வந்து அதிகமா சொல்றாங்களோ அவங்களுக்கு 5000 ரூபாய் பரிசு தொகை சொல்லியிருந்தாங்க. அதுல நம்ம பாரதி தமிழ் இலக்கிய பேரவையிலிருந்து சென்று போய் 3 பேர் அந்த பரிசு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என் உரையை துவங்குகிறேன். ஒரு அம்மா அவங்க பையனுக்கு வந்து திருக்குறள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பையனும் ஒவ்வொரு திருக்குறளையும் அவங்க அம்மாட்ட ஆசையா படிச்சு சொல்லிட்டு இருக்கப்போ ஒரு துறவி வர்றாரு. துறவி வந்து அவரு, அம்மா என்கிட்ட சாப்பாடு இருக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு கேட்குறப்ப நீங்க உள்ள வாங்க அப்படின்னு உட்கார வச்சு அவங்க வீட்டுல சமைச்ச சாதாரண சாப்பாடை அவங்களுக்கு எடுத்து போறாரு. துறவியும் அந்த அம்மாவோட மகன் சொல்ற திருக்குறளை ரசிச்சுக்கிட்டே அந்த சாப்பாடை சாப்பிட்றாரு. ரசிச்சுக்கிட்டே அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கப்ப இந்த பையன் ரொம்ப நல்லா திருக்குறள் சொல்றானேன்னு நினைச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. ஆனா அவர் சாப்பிட்டு முடிச்சு எந்திரிச்ச அப்புறமும் அவங்க அம்மா கண்ணில் வந்து ஒரு வருத்தம் இருக்கிறத பாக்குறாரு. அப்ப அந்த துறவி கேக்குறாரு, ஏம்மா உங்க மூஞ்சி வருத்தமா இருக்கு, ஏன் வாடி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறப்ப, இல்ல துறவியே, நீங்க எங்க வீட்டுக்கு வரீங்க, உங்களுக்கு நல்ல சாப்பாடு கூட நாங்க வசதியான குடும்பம் இல்லை, அதனால என்னால முடிஞ்ச அளவு போட்டிருக்கேன், அது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு, என்கிட்ட செல்வங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றப்பதான் அந்த துறவி சொல்றாரு, நீ வந்து எனக்கு சாப்பாடு போடுறதுலயும் உன்கிட்ட பொன் பொருள் நகை இருக்க காட்டுற உன்ட செல்வம் இல்ல, உன் மகன் இருக்கான், அவன் எவ்வளவு அருமையா படிக்கிறான்னு பாரு, அவன் தான் அந்த வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச பெரிய செல்வம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதான் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பெருமவற்றுள் யாமறிவது இல்லை, அறிவறிந்த மகட்பேறு இல்ல பிற அப்படின்னு திருவள்ளுவர் அப்பயே சொல்லியிருக்கிறாரு. உங்கள்கிட்ட எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் உங்களோட குழந்தைகள் தான் முதல் செல்வம்னு திருவள்ளுவர் அப்பயே சொல்லியிருக்கிறாரு.
அதே போல ஒரு சின்ன பொண்ணு அவங்க அம்மாட்ட கேட்குது, ஏம்மா நம்ம பிறந்தோடனே வந்து எங்களுக்கு பேசுறதுக்கு ஆக்கா ஈக்கி அதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, அப்புறம் 1 2 3ன்னு அந்த நம்பரை வந்து எங்களுக்கு என்னவும் சொல்லி கொடுக்குறீங்க, இதை ஏன் முன்னாடி எங்களுக்கு சொல்லித்தரீங்க அப்படின்னு அந்த அம்மாட்ட கேட்குறப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீ பாருமா, நீ இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு கடிகாரத்தை பார்த்து நேரத்தை சொல்லணும் அப்படின்னா உனக்கான அந்த எழுத்துக்களும் தெரிஞ்சு அதை எப்படி சொல்லணும்னு தெரிஞ்சுக்கணும், அந்த நம்பர்ஸும் தெரிஞ்சிருந்தா தான் ஒருத்தருக்கு நீ நேரத்தை சொல்ல முடியும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது நேரமும் பேச்சு மட்டும்தான். அது இல்லாம ஒரு மனிதனால எந்த செயலையுமே ஈடுபட முடியாது. அதுதான் அவங்க அப்பயே சொல்லியிருக்காங்க. இதைத்தான் திருவள்ளுவர் அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, என்னென்ப ஏனை எழுத்தெழும்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இதை திருவள்ளுவர் அப்படி சொல்லியிருக்காரு. இதுல எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாரதன் ஐயாவை எடுத்துக்கலாம். 5:30க்கு ஆரம்பிக்கணுமா, கரெக்டாக 5:30க்கு ஆரம்பிச்சிருங்க, யார் வந்தாலும் கவலை இல்லை, என்னோட நிகழ்ச்சி சரியா ஆரம்பிக்கணும், சரியா அந்த நேரத்துக்கு முடிக்கணும்னு சொல்லிட்டு அனைத்து நேரங்களையும் சரியா பார்த்துக்கிறதுனால எனக்கு வந்து பாரதன் ஐயா வந்து ரொம்பவே பிடிச்சி போச்சு. எங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நாங்கள் வந்து மரியாதைக்குரிய மனோகரன் அவர்கள் தான் முதல் தடவை நாங்கள் இங்கே வந்தோம். வந்தப்ப பாரதன் ஐயா வந்து எங்களை வந்து புதுசாக வந்தவங்க பார்க்காம டக்குன்னு நீங்க வந்துட்டீங்க, நீங்க எப்போ எத்தனை எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாலும் சரி நீங்க வந்துட்டீங்கல்ல, உங்களை நான் வந்து ஒரு நல்ல மரியாதை கொடுக்கணும்னு சொன்னதுனால எங்க அப்பாவுக்கும் எங்க பாரதன் ஐயாவும் ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதனால அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிகழ்வு விடாம தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் வருவோம்னு சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
காலத்தை பற்றி, அந்த காலத்தை சரியாக பயன்படுத்துகிற அமைப்பு நம்முடைய அமைப்பு தான். ஏன்னா காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞானம் கருதுபவர். ஏன்னா நம்ம இந்த உலகத்தையே வெளில கருதுனாங்க. அப்ப நம்ம சரியான நேரத்துல சரியான நம்ம செய்யணும். அதை சொல்லிக்கொண்டு அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அடுத்து நம்முடைய தேனி மாவட்ட தேதி நடைபெற்ற திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் நம்முடைய பேரவையின் சார்பாக 3 நபர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள 3 பேர் தான் போனது, 3 பேருமே வெற்றி. அதுல முக்கியமானவர் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை தாத்ராஜா ஐயா அவர்கள். அவர்களை சிறு வாழ்த்துரை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பேரவையின் சார்பாக பலத்த கரவொலியை தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் நேரம் வை தம்பி. காயுது. கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக், கொஞ்சம் பின்னால் வாங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாரதி பேரவையின் நிரந்தர தலைவர் அவர்களே, தமிழக அரசின் ஆணைக்கு இணங்க வாரந்தோறும் திருக்குறள் பயிற்சி வகுப்பை நடத்துகின்ற பொறுப்பினையும் ஏற்று அந்த நிகழ்வினையும் தொய்வில்லாமல், அதாவது எறும்புகளைப் போல சுறுசுறுப்பாக, தேனீக்களைப் போல சுறுசுறுப்பாக நடத்தி கொண்டு இந்த வாரம் 24வது வாரமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பணி சிறக்க வாழ்த்துகிறேன். முதலில் எப்பொழுதும் போல ஒரு பாடலை பாடிவிட்டு, என்ன கொஞ்சம் பேசிட்டேன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் மூச்சு வாங்க பாட முடியாது. அதனால் ஒரு பாடலை. பொன்மடியில் தசரதன் மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தான், வாழ்வில் இனி ஏது குறை. அயோத்தியின் பொன்மடியில் அஞ்சலை மைந்தனை போல் கூத்தாடி மகிழ்ந்திடுவோம். அயோத்தியின் பொன்மடியில் தசரதன் மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தான், வாழ்வில் இனி ஏது குறை. சரயுவில் நீராடி பணிவோமே. அயோத்தியின் பொன்மடியில் தசரதன் மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தான், வாழ்வில் இனி ஏது குறை. ராமபிரான் வந்துதித்த புண்ணிய பூமிதனை நாம் செய்த தவ பலனால் இன்றதனை கண்டோமே. அயோத்தியின் பொன்மடியில் தசரதன் மைந்தனவன் மீண்டும் இங்கு வந்துதித்தான், வாழ்வில் இனி ஏது குறை. வில்லொன்று சொல்லொன்று இல்லொன்று என்று சொன்ன சீதாராமனவன் புகழ் பாடி மகிழ்வோமே. ராம ராம ராமயன ராம ஜபம் செய்திங்கே அஞ்சலை மைந்தனை போல் கூத்தாடி மகிழ்ந்திடுவோம். அயோத்தியின் பொன்மடியில் மீறி இருக்கையில் அமர்ந்து பேசுவதற்கு உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். சபை மரபு நின்றுதான் உரையாற்ற வேண்டும், நின்றுதான் பேச வேண்டும். முடியாதவர்களால் தான் இந்த மாதிரி இருக்கையை இது பண்ணிக்கணும். அதுக்காகத்தான் நான் அந்த மரபுக்கு கட்டுப்பட்டுத்தான் என்னால் முடிந்த அளவிற்கு முதல் பணியை தொடங்கி எப்பொழுதும் ஒரு பாடலை பாடுவேன். அந்த அடிப்படையிலே இப்பொழுது ஒரு பாடலை பாடினேன். அன்பர்களே, இன்று பாரதன் அவர்களுக்கு ஒரு 3 காரியங்களுக்காக நான் அவருக்கு ஒரு மரியாதை செய்ய இருக்கின்றேன். முதல் காரியம் அவருடைய பிறந்த நாள் வாழ்த்து. அந்த பிறந்த நாள் வாழ்த்து சமீபத்திலே அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அதில் நான் நேரடியாக இங்கே வந்து மேடையில் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லலை. அதை சரி செய்வதற்காக இப்பொழுது அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கரவொலி எழுப்புக. அடுத்தபடியாக 18ஆம் நாள் ஜனவரி 18ஆம் தேதி பூங்கா திடலிலே சகோதரர் பாரதன் அவர்களுடைய முயற்சியால் உருவாக்கப்பட்ட 16வது நூல் வரலாற்றில்
விசித்திரம் விசித்திரம்.
என்னங்க அந்த நூல் வெளியீட்டு விழா 18ஆம் தேதி பூங்கா திடலில் நடந்துச்சு. மிக அற்புதமாக நடந்தது. எதிர்பாராத அன்பர்களெல்லாம் அங்கே வந்து வருகை தந்து பாரதன் அவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பினை செய்தார்கள். வந்தவங்களே போட்டி போட்டுக்கிட்டு எனக்கு 10 நூல் கொடுங்க, எனக்கு 5 நூல் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மேடையிலேயே ஆர்வத்தோடு அந்த வாங்கி மகிழ்கின்ற அந்த காட்சியினை கண்ணுறும் பொழுது பாரதன் அவர்களுடைய புகழ் சொல்லாமலேயே விளங்கும். அந்த 16வது நூல் வெளியீட்டு விழாவிற்காக அவர் அந்த நூலை வெளியிட்டு பெருமை சேர்த்ததனால் அதற்கும் அவருக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டும் அவருடைய விஷயம். மூன்றாவது நான் சொல்ல போகின்ற விஷயம் என்னுடைய விஷயம். சாதாரணமாக நான் இந்த ஸ்ரீ முத்துவிநாயகர் நடுநிலைப் பள்ளியில் ஒரு இடைநிலை ஆசிரியர் தான். நம்ம கண்ணன் அவர்களைப் போல அவர் MPML work பண்ணார். அவர்களெல்லாம் தமிழ் படித்த புலவர்கள். நான் சாதாரண ஒரு இடைநிலை ஆசிரியர் தான். ஆனால் தமிழில் எனக்கு ஒரு ஈடுபாடு, ஆர்வம், அவ்வளவுதான். அந்த தமிழில் யார் உயர்ந்து சிறந்து விளங்குகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் என்னை அறியாமலேயே ஒரு பற்று கொண்டு விடுவேன். குறிப்பாக அறிஞர் அண்ணாவை எனக்கு பிடித்தது காரணம், அவர் தமிழில் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம அமெரிக்காவுக்கு போய் கூட நம்முடைய மொழியினுடைய
இல்லை, அன்பு தானே.
ஐயா அப்படியே இங்கிட்டு திரும்பு.
இத ஐயா உங்களுக்கு இல்லை, ஒரு நிமிஷம்
நூல் ஒன்று அதெல்லாம் இருக்கட்டும், அது இன்னொரு சந்தர்ப்பங்களை அது நான் சொல்றதை கேளுங்க.
இல்லை, அந்த வெற்றியை பாராட்டி, இல்லை அந்த வெற்றியை பாராட்டி ஐயா
அவருக்கே அந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அது மரபு இல்லை.
நாங்க செய்யறோம்.
ஒரு நூல் ஒன்று எனக்கு, ஒரு நூல் ஒன்று.
பணி சொல்லிட்டு கம்பம் தமுக கிளை தோழர் ராஜிதா அவர்களை சிற்றுரை வழங்குமாறு தாழ்மையோடு நினைக்கின்றேன்.
பாரதி இலக்கிய பேரவை நடத்தக்கூடிய இந்த திருக்குறள் திருப்பணிகள் பயிற்சி வகுப்பிற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நான் இந்த கூட்டத்துக்கு முதல் முறையாக வர்றேன். என்னால் வர முடியாத ஒரு சூழ்நிலை. தொடர்ச்சியாக என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. கரெக்டாக அந்தந்த வாரங்களில் எனக்கு வேறு வேறு இடங்களில் நிகழ்ச்சி இருந்ததுனால இன்றைக்கி கண்டிப்பாக வரணும் அப்படின்னு உறுதியோடு இன்றைக்கி வந்திருக்கேன். வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்து என்ன அப்படின்னா, முதல்ல எடுத்தவொடனே ஒரு சின்ன பையன் வந்து ஒரு கதை சொல்கிறேன், திருக்குறள் கதை சொல்கிறேன். அடுத்து ஒரு பையன் பேசினாப்புல. அடுத்து ஒரு சார் வந்து முதுமையான ஒரு வயதுலையும் நான் தழுக்க அவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு உண்மையிலேயும் நெகிழ்ச்சியாக இருக்கு ஒரு மாதிரி. அவர் பேசுகிற வார்த்தைகள் அனைத்துமே தெய்வத்துக்கு சமமாக சொல்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, திருக்குறள் எனக்கு எந்த வயசில் அறிமுகமானதோ, கிட்டத்தட்ட நான் 3ஆம் வகுப்பில் நான் திருக்குறள் படிச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். திருக்குறள் எனக்கு எந்த வயசில் அறிமுகமானதோ அந்த வயசில் எனக்கு அறிமுகமானவங்க தான் நம்ம பாரதன் ஐயா அவங்க. எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப சுதந்திர தின நிகழ்ச்சிக்காக கொடியேற்றுறதுக்காக முதல் முதல்ல ஒரு ஜிப்பா போட்டுட்டு, வெள்ளை கலரில் ஒரு ஜிப்பா ஒரு ஜோல்னா பை போட்டுட்டு ஐயா வந்திருந்தாங்க. எனக்கு அன்னைக்கு தான் முதல் முதல்ல கம்பத்தில் ஒரு கவிஞர் இருக்காரு அப்படின்னு தெரியும். அப்போ தான் சொன்னாங்க முதல் முதல்ல பாரதன் அப்படின்றவங்க ஒரு கவிஞர் அப்படின்னு. அந்த வயசுல இருந்தே எனக்கு பாரதன் ஐயாவை எங்கேயாச்சும் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேராவலாகவே நான் இருப்பேன். ஆனால் இப்போ அவர் கூடவே சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன்.
நான் இங்கே வந்து நிறையா பேச விரும்பல. ஒரு ரெண்டே ரெண்டு திருக்குறளை மட்டும் சொல்லிக்கிறேன். ஐயா சொன்ன மாதிரி இவங்க பேசக்கூடிய திருக்குறளை எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் முதல்ல சொல்லக்கூடிய திருக்குறள் வந்து ரெண்டுமே தீய பத்தினதான். தீயவை தீய பயத்தலான் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. இன்னொன்று வந்து தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. இந்த ரெண்டு திருக்குறளுமே என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு திருக்குறள். ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டாவது திருக்குறள் சொன்னேன், தீயினால் சுட்ட புண். உண்மையிலே நம்ம சின்ன பிள்ளைங்களை கூட, நம்ம மாணவர்களை கூட நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கடிந்து கூட அடிக்கிறது ரெண்டாவது விஷயம். நம்ம வாயில வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம குழந்தைங்க மனசுல போய் பதியுது. நம்ம வாயில பெற்றோர் சாபம் விடுறாங்களோ இல்லையோ, நிறைய ஆசிரியர்கள் சாபமா சொல்லிடுறாங்க, ஏன்னா உருப்பட மாட்டேன். அந்த ஒரு வார்த்தை வந்து அந்த குழந்தைங்க மனசுல போய் அடி மனசுல பதிஞ்சிரும். அப்ப தீயினா சுட்ட புண்ணு கூட ஆறி போயிடும். நமக்கு தெரியும், நம்ம சின்ன சமையல்ல பண்ணிட்டு இருக்கப்ப அந்த புண்ணோட வடு எவ்வளவு நாள் நமக்கு இருக்கு அப்படின்னு, அந்த புண்ணு கூட ஆறி போயிடும். ஆனா அந்த வார்த்தைகள் வந்து எனக்கெல்லாம் உண்மையை சொல்றேன், சின்ன பிள்ளையில என்னை திட்டுனது கூட இன்னும் நினைவு இருக்கு. வாழ்த்துனதெல்லாம் கூட மறந்துருப்பேன். சின்ன வயசுல என்னை டீச்சர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அது இப்பயும் எனக்கு நினைவுல இருக்கு. அப்ப நான் ஒரு குழந்தைய திட்டுறேன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்னைக்குனாலும் அந்த வார்த்தை வந்து நினைவுல கண்டிப்பா இருக்கும். அப்ப நம்ம குழந்தைகள்கிட்ட பயன்படுத்தக்கூடிய, நம்ம கூட இருக்க சகோதரர்கள்ட்ட பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனிச்சு ரொம்ப சுத்தமான வார்த்தைகளை பயன்படுத்தணும். இதே பொருளுடைய இன்னொரு திருக்குறள் தான் யாகாவாராயினும் நாகாக்க காவாக்க சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு. அதே மாதிரி முதல்ல சொன்னது தீயவை தீய பயத்தலான். அதுக்கு சமமா இன்னொரு திருக்குறள் சொல்லணும் அப்படின்னா பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். என்னோட வகுப்புல நான் பொழுதுக்கு சொல்லக்கூடிய திருக்குறள் இதுதான். நீ எப்பயாச்சும் பக்கத்துல இருக்கவனுக்கு ஒரு சின்ன தவறு செஞ்சுட்ட அப்படின்னா அந்த பையன் வந்து இன்னைக்கு கூட உங்ககிட்ட இருந்து போக போறது இல்லை. நீ நாளைக்கு ஒரு பெரிய பையனா இருக்கப்ப என்னோட வயசுக்கு நீ வர்றப்ப இதே மாதிரி ஒரு ஆசிரியரா வேலை பார்க்கலாம், இல்ல உனக்கு திருமணம் செய்யக்கூடிய இடத்துல அதே பையன் அதே ஆள் நம்ம கூட இருக்கலாம், ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடியப்ப இதே பையன் நம்ம கூட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த குழந்தை அந்த ரெண்டு பேரும் நீ இப்ப மூணாவதுல நீ செஞ்ச தப்பு நாலாவது செய்யக்கூடிய தப்பு இன்னைக்கு கூட முடிய போறது இல்லை. எனக்கு நல்ல நினைவு இருக்கு, 9வது வகுப்புல எனக்கு ஒரு என்னுடைய வகுப்பறையில லீடரா இருந்தக்கூடிய ஒரு மாணவி வந்து எனக்கு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. பெரிய தப்பு அப்படின்னா நான் பாட்டு புஸ்தகத்தை வச்சு பாடிக்கிட்டு இருந்தேன். என்னோட பாட்டு புஸ்தகத்தை வாங்கி கொண்டு போய் பிடி டீச்சர்கிட்ட கொடுத்துட்டாங்க. பிடி டீச்சரை கொடுத்தாங்க. அந்த டீச்சர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா என்ன கோவத்துல இருந்தாங்களோ என்னோட பாட்டு புஸ்தகங்களை அனைத்தையும் கிழிச்சு போட்டாங்க. அது வந்து நான் வந்து 5வது 6ஆம் வகுப்புல இருந்து சேர்த்தது. அது வந்து 9வது வகுப்புல ஒரே நாள்ல அது போயிடுச்சு. அந்த 9ஆம் வகுப்புல அந்த மாணவி கூட இப்போ வரைக்கும் என்னால் பேச முடியாது. இப்போ அவங்க என் கூட தான் இருக்காங்க. திருமண மண்டபத்திலேயோ எங்கேயோ சந்திக்கிறோம், பார்க்குறோம். ஆனால் அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கூட எனக்கு பேச வரமாட்டேங்குது. அப்போ நம்ம சின்ன வயசு, நம்ம சின்ன பிள்ளை தானே அப்படின்னு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம வாழ்க்கை முழுக்க தொடர்ந்து வரும். ஐயா பேசுகிறப்ப சொன்னாங்க, திருக்குறளை தொடாமல் யாராலையும் பேச முடியாது அப்படின்னு. முந்தி காலத்தில் புலவர் அப்படின்னாலே ஆண்டவனை பற்றி பேசுவாங்க, அரசனை பற்றி பேசுவாங்க. ஆனால் சமுதாயத்தில் சாதாரண மக்களை பற்றி பேசின ஒரே முதல் நூல் அப்படின்னா இந்த திருக்குறள் தான். 1812 முதல் அச்சு நூலாக வெளியே வந்திருக்கு. 107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
உலகத்திலேயே மூன்றாவது அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் வந்து நம்ம திருக்குறள் தான். ஆனால் இந்த திருக்குறளில் தமிழ் அப்படின்ற வார்த்தை எங்கேயுமே வரல. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த நூல் வந்து இன்னைக்கு உலக பொதுமறையா எந்த மதத்தை, இப்போ முஸ்லீம் இஸ்லாமியருக்கானதா, இந்துக்களுக்கானதா, கிறிஸ்தவங்களுக்கானதா, இந்த ஆணுக்கானதா, பெண்ணுக்கானதா அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடு, மொழி வேதம் இல்லை, இன மதம் எந்த பாகுபாடும் இல்லாமலே அனைவருக்கும் பொதுவான ஒரு நூலா இன்னைக்கும் நம்ம உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னா நம்ம திருக்குறள் தான். இந்த திருக்குறள்ல ஒரு திருக்குறள் இருக்கு, குழல் இனிது யாழ் இனிது என்பார் தம் மக்கள் சொல் கேளார். நான் ஒரு ஹைக்கூ கவிதை எழுதியிருக்கேன், குழல் இனிது யாழ் இனிது உற்றுக்கேள் பறை இனிது அப்படின்னு. இந்த கவிதை வந்து எதுக்காகனா, பறை வந்து எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு. எதுக்குன்னா எல்லாத்தையும் இனிது இனிது நம்ம குழலை கேட்குறோம், யாழை கேட்குறோம், யார் பறையை ரசிக்கிறோம் அப்படின்னா அடிமட்டத்தில் யார் இருக்காங்களோ அவங்க தான் பறையை ரசிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ நான் இந்த ஹைக்கூ எழுதினேன். உண்மையை சொன்னோம்னா இப்போ தான் நம்ம ஹைக்கூ ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் ஹைக்கூக்கு முன்னோடி யாருன்னா நம்ம திருவள்ளுவர் தான். நம்ம 3 வரிகளில் ஹைக்கூ சொல்கிறோம். ஆனால் 2 அடிகளில் ஹைக்கூ கவிதையை விட ரொம்ப சிறப்பான ஆழமான கருத்துக்களை பொதிஞ்சு திருக்குறளை கொடுத்துருக்கக்கூடிய திருவள்ளுவரை இந்த நேரத்தில் நினைவு செய்வோம், நினைவு கூர்வோம். இந்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி நன்றி.
தோழர் அவருக்கு நன்றி. அடுத்ததாக அந்த தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரிசு பெற்ற முன்னூறு நபர் தான் நம்முடைய கோ அழகேசன் ஐயா அவர்கள். அவர்கள் சிறு வாழ்த்துரை வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற நண்பர் பாரதன் அவர்களே, அண்ணன் பாரதன் அவர்களே, ஐயா தர்மர் அவர்களே, தர்மர் ஐயா அண்ணன் அவர்களே, ஆசிரியர் கண்ணன் அவர்களே, 19ஆம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு சென்றிருந்தோம். திருக்குறள் ஒப்பிப்பதற்கான போட்டிக்கு நான் சரியாக அங்கு சென்று விட்டேன். 9:45 மணி அளவில் நான் அங்கு சென்றவுடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் வாசலில், தலைவாசலில் நின்றிருந்தேன். அங்கு திருவள்ளுவருடைய சின்ன சிலை கூட இருந்தது. எனக்கு தெரியும், அதாவது மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க தேவையில்லை, சின்ன சின்ன பறவைகளுக்கு அன்னையின் மடியில் தவழ்வதற்கு சொல்லித்தர தேவையில்லை,
வந்துடாதீங்க, விளம்பரம்
வனங்களில் சுதந்திரமாக உல்லாசமாக திரிகின்ற விலங்குகளுக்கு அது உல்லாசமாக இருப்பதற்கு சொல்லித்தர தேவையில்லை.
நான் ஒரு வெளிச்சம் கொடுத்தாங்கன்னா நான் வேற மாதிரி வாங்கி போகிற இங்கே வந்து விளம்பரம் நான் வைக்கணும்.
அது மாதிரி நான் இந்த பாரதி தமிழ் இலக்கிய பேரவையில் ஒரு வயது குழந்தைதான், ஆனால் எனக்கு 70 வயதாகிறது.
இல்லை, இந்து முன்னணி பாருங்க.
ஒரு வருடம் ஆனாலும் ஒரு 10 நாட்கள் ஆனாலும் எந்த கலை இலக்கிய விழாவிலும் கலக்கி விட்டு அற்புதமாக சாதனை செய்து விட்டு வருவார்கள். அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது.
10 மணிக்கு போனோம், 1 மணிக்கு தான் போட்டி ஆரம்பமானது. இது தினமணியினுடைய நடுப்பக்கத்தில் இன்சுவை அவர்கள், அதாவது முன்னாள் தலைமை செயலாளருடைய மூத்த சகோதரி இன்சுவை அவர்கள் சாலைகளில் கலைந்து போன கனவுகள் என்று ஒரு கட்டுரை எழுதியிருந்தார்கள். அதிலே நாம் சாலைகளில் இருசக்கர வாகனத்தை பயன்படுத்தும் போதும் சரி, 4 சக்கர வாகனத்தை பயன்படுத்தும் சரி, மிக கவனமாக கை, கால், காது, கண் ஆகிய 4 உறுப்புகளையும் மிக கவனமாக கையாள வேண்டும். இல்லை என்றால் விபத்து நேரிடும். விபத்து நேரிடுவது மட்டுமல்ல, ஒரு காலோ அல்லது உடலோ செயல்பட முடியாத அளவிற்கு நோயாளியாக வாழ்நாள் பூரம் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது மாதிரி நான் கவனமாக இருக்கவில்லை. 1 மணிக்கு தான், மதியம் 1 மணிக்கு தான் போட்டி ஆரம்பமானது. நான் 25 குறள் ஏற்கனவே மனனம் செய்து போயிருந்தேன். நான் அந்த 3 மணி நேரத்தில் அந்த சகோதரி சொன்ன மாதிரி எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். சாலையில் மட்டுமல்ல, ஒரு போட்டியில் கலந்து கொள்வதானாலும் மிக கவனமாக இருந்திருக்க வேண்டும். நான் 70 குறள் கூட அந்த 3 மணி நேரத்தை நான் பயன்படுத்தியிருந்தால், கவனம் செலுத்தியிருந்தால் 70 குறள் கூட நான் சொல்லியிருக்க முடியும். எனக்கு ஒரு நினைவு வருகிறது, 72 குறள் ஒப்பித்தவருக்கு முதல் பரிசு தரக்கூடிய சூழ்நிலை இருந்தால் நான் 69 கூட சொல்லி இருப்பேன். அப்பொழுது எனக்கு முதலமைச்சர் காமராஜர் அவர்கள், அவர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு 50 சீட்டு மருத்துவக் கல்லூரியிலே 50 சீட்டு நிரப்பப்பட்டு விட்டது. 51வதாக கொஞ்சம் மார்க்கு, 1 மார்க் 2 மார்க் குறைவாக எடுத்த மாணவன் எடுத்திருந்தான். அதனை காமராஜருடைய பெருந்தலைவர், குழந்தைகளெல்லாம் நன்றாக படிக்க வேண்டும், மருத்துவராக வேண்டும் என்ற நல்ல எண்ணமுடைய சிறந்த மனிதரான அவருடைய கவனத்திற்கு சென்றது. அவருடைய பெற்றோர்களே சொல்லியிருக்க, அவரிடம் முறையிட்டு இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர் என்ன பண்ணினார்? அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்தார். இந்த 51வது பேரை நீங்கள் மருத்துவக் கல்லூரிக்கு தேர்ந்தெடுக்க முடியாதா என்று கேட்டார். இல்லை, அதற்கு வாய்ப்பில்லை, நாம் மத்திய அரசாங்க மருத்துவ கவுன்சிலில் அனுமதி பெற வேண்டும் என்று அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பிறகு என்ன அடுத்து போதுமான பரிசோதனை கருவிகள் இல்லை என்று சொன்னார்கள். காமராஜர் 10 பரிசோதனை கருவிகளை கூட வாங்கி போடு, இந்த ஒரு குழந்தை மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு நான் உத்தரவிடுகின்றேன் என்று சொன்னார்கள். அது மாதிரி நான் 69 குறள்கள் சொல்லியிருந்தாலும் கூட எனக்காக, என்னுடைய தமிழ் உச்சரிப்புக்காக நான் முதல் பரிசு கூட எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். எப்படி என்றால் தீர்ப்புகள் திருத்தப்பட்டிருக்கும், முடிவுகள் மாற்றப்பட்டிருக்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் 5 நிமிடம் விடைபெறுகின்றேன்.